வாங்க, நீங்க அனுப்புன இந்த கோலம் பற்றிய குறிப்புகளை பார்த்தேன். ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு.
அப்படியா?
ஆமா, நம்ம வீட்டு வாசல்ல தினமும் பார்க்கிற ஒரு விஷயம் தானே இது. ஆனா உங்க குறிப்புகள் என்ன சொல்லுதுன்னா, இது வெறும் டிசைன் இல்ல, இதுக்குள்ள நம்ம முன்னோர்களோட ஒரு பெரிய அறிவுத்திறனே அடங்கி இருக்குன்னு.
கரெக்ட். இது ஒரு கலை வடிவத்துல மறைக்கப்பட்ட ஒரு அறிவியல் மொழி மாதிரி.
ஆமா, இது ஒரு புதையல் மாதிரி, அதுக்குள்ள நிறைய ரகசிய குறியீடுகள் மறைச்சு வச்சிருக்குன்னு சொல்லுது. அதைத்தான் இன்னைக்கு நாம கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
நிச்சயமா. அழகுக்காக மட்டும் போடப்படுற விஷயம் இல்ல இது. ஒரு சடங்கு மாதிரி தினமும் செய்யற ஒரு வேலைக்குள்ள எவ்வளவு சிக்கலான கணித கோட்பாடுகள் இயல்பா பயன்படுத்தப்பட்டிருக்குங்கிறது தான் இதுல இருக்கிற ஆச்சரியம்.
சரி, அப்போது இதை விரிவாக பார்ப்போம். உங்க குறிப்புகள் ஒரு அஞ்சு முக்கியமான கணித கருத்துக்களை சுட்டி காட்டுது. அதுல ஒவ்வொன்னா போய் இந்த கோலத்தோட அறிவியலை புரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாமா?
தாராளமா. அதுல முதல் விஷயத்துல இருந்தே ஆரம்பிக்கலாம்.
சரி, முதல் விஷயம் சமச்சீர்மை, அதாவது சிமெட்ரி. கோலங்களை பார்த்தாலே தெரியும் அது எவ்வளவு கச்சிதமா இருக்கும்னு.
ஆமா, அதுதான் ரொம்ப வெளிப்படையா தெரியிற ஒரு விஷயம்.
ஆமா இல்லையா? ஒரு மைய புள்ளிய வச்சு நாலு பக்கமும், சில சமயம் எட்டு பக்கமும் அப்படியே அச்சசலா ஒரே மாதிரி இருக்கும். இது பார்க்க அழகா இருக்கணுங்கிறதுக்காக மட்டும்தானே, இல்ல இதுக்குள்ள வேற எதுவும் அர்த்தம் இருக்கா?
இல்ல இல்ல, அழகுங்கிறது ஒரு ஒரு விளைவுதான் சொல்லலாம், காரணம் இல்ல. இங்கதான் சுவாரஸ்யமே ஆரம்பிக்குது. இந்த சமச்சீர் அமைப்பு நவீன கணிதத்துல குரூப் தியரி, அதாவது குரூப் தியரிங்கிற ஒரு பெரிய பிரிவோட விதிகளோட நேரடியா பொருந்துது.
ஓ, குரூப் தியரியா? அது கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
அதாவது ஒரு பொருளோட சமச்சீர் தன்மைகளை படிக்கிறது தான் அது. ஒரு வடிவத்தை நீங்க சுத்துனாலும் சரி, இல்ல ஒரு கண்ணாடியில பிரதிபலிச்சாலும் சரி, அதோட மூல அமைப்பு மாறாம இருந்துச்சுன்னா அதுக்குள்ள ஒரு ஒழுங்கு இருக்குன்னு அர்த்தம். கோலங்கள்ல அந்த ஒழுங்கு மிக தெளிவா இருக்கு.
ஓஹோ, அப்போ கோலம் போடுறவங்க இந்த குழு கோட்பாடு விதிகளை தெரிஞ்சு வச்சுக்கிட்டா போட்டாங்களா?
அதுதான் இல்ல, அவங்களுக்கு இந்த பெயர் தெரிஞ்சிருக்காது, இந்த விதிகள் தெரிஞ்சிருக்காது. ஆனா பல நூறு வருஷங்களா ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப செஞ்சு அதை மெருகேற்றும் போது இயற்கையாவே ஒரு கச்சிதமான ஒழுங்கான வடிவத்தை அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க.
உள்ளுணர்வாலையா?
ஆமா, அந்த ஒழுங்கு தான் இன்னைக்கு நாம படிக்கிற கணித கோட்பாடுகளோட ஒத்துப்போகுது. இது தற்செயலானது இல்ல, ஒரு பிரபஞ்ச விதிய உள்ளுணர்வால புரிஞ்சுகிட்ட மாதிரி.
சரி, இந்த சமச்சீர்மைங்கிறது கோலத்தோட ஒட்டுமொத்த வடிவத்தை பற்றியது. ஆனா அதோட அடிப்படை என்ன? வெறும் புள்ளிகளும் கோடுகளும் தானே. பார்க்க ரொம்ப சிம்பிளா தெரியுது. ஆனா உங்க குறிப்புகள் இந்த புள்ளிகளையும் கோடுகளையும் கூட புள்ளி கணிதம், அதாவது டிஸ்கிரீட் மேத்தமேட்டிக்ஸோட சம்பந்தப்படுத்துது. அது எப்படி?
மிகச் சரியான கேள்வி. இப்போ நாம ரெண்டாவது தடயத்துக்குள்ள போறோம்.
இந்த புள்ளிகளையும் கோடுகளையும் தனித்தனியா பார்க்காம ஒரு வலையமைப்பா, ஒரு நெட்வொர்க்கா பாருங்க.
நெட்வொர்க்கா?
ஆமா, கிராஸ் தியரி அப்படிங்கிற ஒரு கணித பிரிவுல எந்த ஒரு நெட்வொர்க்கையும் ஆய்வு செய்ய புள்ளிகளையும் கோடுகளையும் பயன்படுத்துவாங்க. புள்ளிகளை முனைகள், அதாவது நோட்ஸ்னும், அதை இணைக்கிற கோடுகளை விளிம்புகள், அதாவது எட்ஜஸ்னு சொல்லுவாங்க.
ஒரு நிமிஷம், நீங்க சொல்றத பார்த்தா நம்ம ஊர் மெட்ரோ ரயில் வரைபடம் மாதிரி இருக்கே. ஒவ்வொரு ஸ்டேஷனும் ஒரு புள்ளி, அதாவது ஒரு நோடு.
கரெக்ட்.
ரயில் பாதைகள் எல்லாம் கோடுகள், அதாவது எட்ஜஸ். அப்படிதானே?
அருமையான ஒப்பீடு. நூறு சதவீதம் அதுதான். இப்போ ஒரு கோலத்தை அந்த கண்ணோட்டத்துல பாருங்க. ஒவ்வொரு புள்ளியும் ஒரு மெட்ரோ ஸ்டேஷன். அந்த புள்ளிகளை இணைக்கிற அல்லது சுத்தி வர்ற ஒவ்வொரு கோடும் ஒரு ரயில் பாதை. இப்படி பார்த்தா ஒவ்வொரு கோலமும் ஒரு கணித வரைபடம், ஒரு மேத்தமேட்டிக்கல் கிராஃப்.
அடடே! அப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க? கூகுள் மேப்ஸ் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வழியை கண்டுபிடிக்க பயன்படுத்துற அதே தர்க்கம், ஃபேஸ்புக் மாதிரி சமூக வலைத்தளங்கள் எப்படி நண்பர்களை இணைக்குதுன்னு கணக்கிடுற அதே அடிப்படை தத்துவம் எங்க பாட்டி வீட்டு வாசல்ல அரிசி மாவுல போடுற கோலத்துல இருக்குன்னு சொல்றீங்களா?
ஆமா, இது நிஜமாவே பிரமிப்பு தான். அவங்க காலையில வாசல்ல ஒரு சிக்கலான டேட்டா நெட்வொர்க்கை உருவாக்கிட்டு இருந்திருக்காங்க.
நம்பவே முடியல.
ஒரு கோலத்தை எப்படி ஆரம்பிச்சு எந்த புள்ளியையும் தவற விடாம எப்படி முடிக்கிறதுங்கிற சவால், ஒரு ஊர்ல இருக்கிற எல்லா மெட்ரோ ஸ்டேஷனையும் ஒரே பயணத்துல எப்படி இணைக்கிறதுங்கிற சவால் மாதிரி தான். அந்த தர்க்கம் ஒண்ணுதான்.
சரி, இப்போ கோலத்தோட எலும்புக்கூடு மாதிரி இருக்கிற புள்ளிகளும் கோடுகளும் ஒரு நெட்வொர்க்னு புரியுது. ஆனா அதுக்கு மேல இருக்கிற அந்த டிசைன், சில பெரிய கோலங்கள்ல பார்த்தா ஒரு சின்ன பூ மாதிரி ஒரு டிசைன் இருக்கும். அதே டிசைன் திரும்ப திரும்ப வந்து ஒரு பெரிய ஒரு பெரிய நட்சத்திரத்தையே உருவாக்கியிருக்கும்.
ம் ஆமா ஆமா.
ஒரு வடிவத்துக்குள்ளேயே அதே வடிவம் திரும்ப வர்ற மாதிரி. உங்க குறிப்புகள் இத ஃப்ராக்டல்ஸ்னு சொல்லுது. இது கேட்கவே ரொம்ப நவீனமா ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் படம் மாதிரி இருக்கு.
ஆமா, இந்த வார்த்தை நவீனமானதுதான். ஆனா கருத்து ரொம்ப பழமையானது. fractal geometry அப்படிங்கிறது தான் அதோட முழு பேரு. இதோட அடிப்படை பண்பு சுய ஒற்றுமை, செல்ஃப் சிமிலாரிட்டின்னு சொல்லுவாங்க.
சுய ஒற்றுமை.
அதாவது ஒரு பெரிய வடிவத்தோட ஒரு சின்ன பகுதியை எடுத்து பெரிதாக்கி பார்த்தா அது மறுபடியும் அதே பெரிய வடிவத்தை போலவே இருக்கும். முடிவே இல்லாம இது தொடர்ந்துட்டே போகும்.
ஓ, ஒரு மரத்தோட கிளைகள் மாதிரி தானே? ஒரு பெரிய கிளையிலிருந்து சின்ன கிளைகள் பிரியும், அதிலிருந்து இன்னும் சின்னது. ஆனா எல்லாத்தோட அமைப்பும் கிட்டத்தட்ட ஒண்ணு போலவே இருக்கும்.
மிக சரியான உதாரணம்.
இல்லனா ஒரு பனித்துகள் கூட அப்படிதானே?
அதேதான். இயற்கையில இது நிறைஞ்சிருக்கு. மலைத்தொடர்கள், நதிகள் பிரியிற விதம், ஏன் நம்ம நுரையீரல்ல இருக்கிற காற்று பைகள் கூட fractal அமைப்பு தான்.
கோலத்துல இத பயன்படுத்தினது நம்ம முன்னோர்களோட மேம்பட்ட வடிவியல் அறிவுக்கு ஒரு பெரிய சான்று.
அப்போ ஒரு சின்ன விதிய வச்சுக்கிட்டு எவ்ளோ பெரிய கோலத்தையும் உருவாக்க முடியும்.
ஆமா, ஒரு சின்ன எளிய விதியை மட்டும் வச்சுக்கிட்டு எவ்ளோ பெரிய எவ்ளோ சிக்கலான கோலத்தையும் அவங்களால உருவாக்க முடிஞ்சிருக்கு.
இங்கதான் எனக்கு ஒரு சின்ன குழப்பம் வருது. அடுத்ததா உங்க குறிப்புகள்ல இருக்கிற விஷயம் அல்காரிதம். இந்த வார்த்தையை கேட்டாலே எனக்கு கம்ப்யூட்டர் கோடிங் தான் ஞாபகத்துக்கு வருது. அது ரொம்ப கணக்கா ஏந்திரத்தனமா இருக்கும். ஆனா
ம் சொல்லுங்க. ஆமா, ஒருத்தர் கோலம் போடுறத பார்க்கும்போது அது ஒரு கலை மாதிரி ரொம்ப இயல்பா அழகா இருக்கு. இவ்ளோ இயல்பான ஒரு கலைக்குள்ள எப்படி ஒரு கராராய அல்காரிதம் இருக்க முடியும்? கிரியேட்டிவிட்டிக்கு அங்க எங்க இடம் இருக்கு?
நீங்க கேக்குற கேள்வி ரொம்ப முக்கியமானது. நம்ம அல்காரிதம்ங்கிற வார்த்தைய கணினியோட மட்டுமே சம்பந்தப்படுத்தி பாக்குறோம். ஆனா அல்காரிதம்னா என்ன? ஒரு வேலையை செய்வதற்கான படிப்படியான வழிமுறை, அவ்வளவுதான்.
ஓ, ஒரு செய்முறை விளக்கம் மாதிரி.
ஆமா, ஒரு சமையல் குறிப்பு ஒரு அல்காரிதம் தான். கோலம் போடுறது ஒரு ஃப்ரீ ஸ்டைல் ஓவியம் மாதிரி இல்ல, அதுக்கு ஒரு செயல்முறை இருக்கு. கவனிச்சு பாருங்க, முதல்ல இத்தனைக்கு இத்தனைன்னு வரிசையா புள்ளிகள் வைப்பாங்க.
அது முதல் படி.
சரி, அப்புறம் ஒரு குறிப்பிட்ட வரிசைப்படி கோடுகளை இணைப்பாங்க, இல்ல வளைவுகளை வரைவாங்க. நடுவுல ஆரம்பிச்சு வெளியவா, இல்ல வெளிய ஆரம்பிச்சு உள்ள போ அப்படின்னு சில வழிமுறைகள் இருக்கும். இது ஒரு தர்க்க ரீதியான செயல்முறை. இது எழுதப்படாத ஒரு அல்காரிதம்.
எழுதப்படாத அல்காரிதம். ஆஹா,
நான் சின்ன வயசுல எங்க பாட்டிகிட்ட சிக்கு கோலும் கத்துக்க முயற்சி பண்ணேன். நான் எப்பவும் கோடுகளுக்குள்ள தொலைஞ்சு போயிடுவேன். அவங்க எனக்கு விதிகளை சொல்லிக் கொடுக்கல. அவங்க சொன்னது ஒன்னே ஒண்ணுதான், அந்த கோட்டுக்கு எங்க போகணும்னு தெரியும், நீ சும்மா அதை பின்தொடர்ந்து போ.
கேட்கவே கவிதையா இருக்கு.
அப்போ அது எனக்கு ஏதோ மாயாஜால மாதிரி தோணுச்சு. ஆனா இப்போ உங்க குறிப்புகளை பார்த்த பிறகுதான் புரியுது, அவங்க மாயாஜாலத்தை பத்தி பேசல, அவங்க உடலோடு கலந்த உள்ளுணர்வால வழிநடத்தப்படுற ஒரு அல்காரிதத்தை பத்தி பேசியிருக்காங்க.
சரி சரி.
இந்த அல்காரிதம் இருக்கிறதால தான் இவ்வளவு சிக்கலான டிசைன்கள் எந்த புத்தகமும் இல்லாம தலைமுறை தலைமுறையா கடத்தப்பட்டு வந்திருக்கு.
நீங்க சொல்றத கேட்கும்போது இந்த புதையல் வேட்டையோட கடைசி கட்டத்துக்கு வந்துட்டா மாதிரி இருக்கு. உங்க குறிப்புகள்ல கடைசியா ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம் இருக்கு. அதுதான் இந்த சிக்கு கோலம்.
ஆமா, அதுதான் உச்சகட்டம்.
சில கோலங்களை கையையே எடுக்காம ஒரே தொடர்கோட வரைஞ்சு முடிப்பாங்க. ஒரு கோடு இன்னொரு கோடை வெட்டலாம், ஆனா ஒரு தடவை போட்ட கோட்டு மேல திரும்ப போட மாட்டாங்க. நான் முயற்சி பண்ணி பார்த்திருக்கேன், அது கிட்டத்தட்ட சாத்தியமே இல்லாத மாதிரி இருக்கும். அது எப்படி முடியுது? அது மந்திரம் இல்லாம வேற என்ன?
அது மந்திரம் இல்ல, சுத்தமான கணிதம். இதுதான் நம்ம புதையல் பெட்டியில இருக்கிற கடைசி ஆனா மிக விலைவான ரத்தினம். பதினெட்டாம் நூற்றாண்டுல வாழ்ந்த புகழ்பெற்ற கணித மேதை லியோனார்ட் ஆய்லர் யூலேரியன் பாத் அப்படிங்கிற கோட்பாட்டோட மிகச் சிறந்த நடைமுறை உதாரணம் இது.
ஆய்லரா?
ஆமா, ஒரு வரைபடத்துல, அதாவது ஒரு கிராஃப்ல இருக்கிற எல்லா விளிம்புகளையும் எல்லா எட்ஜஸையும் ஒரே ஒரு முறை மட்டும் கடந்து ஆரம்பிச்ச இடத்துக்கே திரும்ப வர முடியுமா முடியாதான்னு சொல்ற கோட்பாடு இது.
ஒரு நிமிஷம், இங்க கொஞ்சம் நிறுத்துங்க. இதுதான் எனக்கு புரியவே இல்ல. நீங்க என்ன சொல்றீங்க?
தமிழ்நாட்டு கிராமங்கள்ல இருந்த பெண்கள் பல தலைமுறை பழக்கத்தின் மூலமா நெட்வொர்க் தியரியோட ஒரு முக்கியமான கோட்பாட்டை உள்ளுணர்வால கையாண்டு இருக்காங்க.
ஆமா.
அதே கோட்பாட்டை ஒரு ஸ்விஸ் கணித மேதை ஆய்லர் பதினெட்டாம் நூற்றாண்டுல முறையான தர்க்கத்தோட நிரூபிக்க வேண்டியிருந்தது. ரெண்டு பேரும் ஒரே சிக்கலான உண்மைய ரெண்டு வெவ்வேறு பாதைகள்ல அடைஞ்சிருக்காங்க. ஒன்னு பாரம்பரியம் மூலமா, இன்னொன்னு முறையான கல்வி மூலமா. இதுதானே இங்க இருக்கிற உண்மையான ஆச்சரியம்.
ம் நீங்களே அந்த புதையலை திறந்துட்டீங்க. அதுதான் இதோட உச்சகட்டமான உண்மை.
அறிவுங்கிறது பாடப்புத்தகங்களை தாண்டியும் கண்டுபிடிக்கப்படலாம், பாதுகாக்கப்படலாங்கிறதுக்கு இதுதானே சாட்சி.
நிச்சயமா. ஐலரோட ஒரு விதி என்ன சொல்லுதுன்னா, ஒரு வரைபடத்துல ஒவ்வொரு முனையிலிருந்தும், அதாவது நோட்ல இருந்தும் பிரியிற விளிம்புகளோட எட்ஜலோட எண்ணிக்கை இரட்டைப்படை எண்ணா இருந்தா மட்டும்தான் அத ஒரே கோட்ல வரைஞ்சு ஆரம்பிச்ச இடத்துக்கு திரும்ப வர முடியும்.
ஓஹோ.
பல சிக்கலான சிக்கு கோலங்கள் இந்த விதிய நூறு சதவீதம் பின்பற்றுது. இது அனுபவ அறிவோட உச்சம்.
அப்போ நாம இன்னைக்கு பார்த்த இந்த அஞ்சு தடயங்களையும் ஒன்னா சேர்த்து பார்த்தா என்ன தெரியுது? கோலங்கிறது வெறும் வாசல்ல போடுற ஒரு டிசைன் இல்ல. அதுக்குள்ள சமச்சீர்மைக்கான குழு கோட்பாடு, புள்ளிகளை இணைக்கிற கிராஃப் தியரி, முடிவில்லாம தொடர்ற ஃப்ராக்டல்ஸ், படிப்படியான அல்காரிதம், அப்புறம் கையெடுக்காம வரையற ஆய்லர் கோட்பாடுன்னு அடேங்கப்பா பல கணித அறிவியல் கருத்துக்களோட ஒரு அற்புதமான தொகுப்பு இருக்கு.
ஆமா, இதை இன்னொரு பெரிய கண்ணோட்டத்துல பார்த்தா மிக ஆழமான அறிவியல் உண்மைகளை அன்றாட பண்பாட்டு பழக்க வழக்கங்கள்ல மறைச்சு அடுத்த தலைமுறைக்கு கடத்துற ஒரு மிக நுட்பமான வழிமுறையை இது காட்டுது.
ஒரு கோட்பாட்டை புத்தகத்துல எழுதி கொடுக்கறத விட அதை ஒரு தினசரி பழக்கமா மாத்தும்போது அது காலத்தால அழியாம பாதுகாக்கப்படுது.
கரெக்ட். அறிவுன்றது பல்கலைக்கழகங்கள்ல மட்டும் உருவாக்கப்படுறது இல்ல, அது மக்களின் வாழ்வோட கலந்திருக்குங்கிறதுக்கு இது ஒரு ஜிந்த மிசால், ஒரு உயிருள்ள சாட்சி.
இந்த உரையாடலுக்கு பிறகு நீங்க தினமும் உங்க வீட்டு வாசல்ல பாக்குற ஒரு கோலம் இனி உங்களுக்கு வேற மாதிரி தான் தெரியும்னு நான் உறுதியா நம்புறேன்.
நிச்சயமா.
அது வெறும் அரிசி மாவுல வரையப்பட்ட கோடுகள் இல்ல. ஒவ்வொரு புள்ளிக்கும் ஒவ்வொரு வளைவுக்கும் பின்னாடி ஒரு கணித அர்த்தம் இருக்கு, ஒரு பெரிய அறிவுசார் மரபு இருக்குன்னு நாம இப்ப புரிஞ்சுக்கிட்டோம்.
ஆமா, ஒரு கலைக்கு பின்னாடி இவ்ளோ பெரிய அறிவியல் கட்டமைப்பு இருக்குங்கிறதே நாம அறிவை எப்படி பாக்குறோங்கிற கண்ணோட்டத்தையே மாத்துது. இது வெறும் தகவல் பரிமாற்றம் இல்ல, உங்க குறிப்புகள் நமக்கு ஒரு புதிய பார்வையை தந்திருக்கு.
இந்த விவாதம் ஒரு முக்கியமான கேள்வியை மனசுல எழுப்புது.
சொல்லுங்க.
இல்ல, நீங்களே சொல்லுங்க. இந்த உரையாடோட இறுதியில நம்ம நேயருக்கு ஒரு சிந்தனை தூண்டலை கொடுக்கணும்னா அது என்னவா இருக்கும்?
நல்ல கேள்வி. இந்த விவாதம் நம்ம எல்லாருக்கும் ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்புது. கோலத்தை போலவே உங்களுக்கு தெரிஞ்ச வேற எந்த அன்றாட பழக்க வழக்கங்கள், மரபுகள் இல்ல கலை வடிவங்களுக்குள்ள இது மாதிரி ஆழமான அறிவியல் அல்லது தர்க்க ரீதியான உண்மைகள் மறைஞ்சிருக்கலாம்.
நல்ல கேள்வி.
நம்ம சமையல் முறைகள்ல இருக்கிற வேதியியல், பழைய கட்டடக்கலையில இருக்கிற இயற்பியல், ஏன் நம்ம தற்காப்பு கலைகள்ல இருக்கிற உடற்கூறியல் அறிவு மாதிரி பாரம்பரியம்னு நாம சாதாரணமா கடந்து போற விஷயங்களுக்குள்ள நாம கவனிக்க தவறிய அறிவு எதுவா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? இது உங்களுக்கான ஒரு சிந்தனை.
அருமையான கேள்வி. இந்த ஆழமான ஆய்வுக்கு உங்க குறிப்புகளை பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.
எதிர்பாராத இடங்கள்ல அறிவை தேடுற நம்மளோட இந்த பயணம் நிச்சயம் தொடரும்.